வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன பார்த்தோன்னாங்க, மனிதனுடைய துன்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பல காரணங்களை கேட்டகரைஸ் பண்ணோம். மனசை பற்றி தெரிஞ்சுக்கல, வாழ்வியலை பற்றியான புரிதல் இல்லை, இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மனசை பற்றி இன்னும் டெப்த்தாக ஒவ்வொரு லேயராக நம்ம பார்க்க போகிறோம். மனசு எப்படி இயங்குது, டோட்டலாக அந்த மனம்ங்கிறது எப்படி இயங்குது அப்படின்னு. இது தெரியல, ஒரு வீடியோவில் நம்ம பண்ண முடியுமா, இல்லை அடுத்து ஃபர்தராக இதை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். இதை வேணால் நீங்கள் ஒரு பார்ட் 1 அப்படி மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது நான் ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு ஃப்ளோவாக ஏதோ ஸ்பீச் மாதிரி பேசக்கூடாது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதனால நான் ஒரு கேட்டகரைஸ் பண்ணி ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன் இங்கே. அதை நான் ஒன்று ஒன்றா பார்த்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா, மனசு வந்து எப்படின்னாங்க, அதாவது நிகழ்காலத்தில் இருக்கவே இருக்காதுங்க. அதுதான் அதோடைய பெரிய ட்ராபேக் ஆக்சுவலி. என்னென்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா கடந்த காலத்திலே இருக்கும். அந்த பாஸ்ட்டு பழசையே நினச்சிட்டு இருக்கிறது, பழசையே நோண்டுறது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரையே நினச்சிக்கிட்டு இருக்கும். இந்த கனவு காண்டு ட்ரீம் வேர்ல்ட்லேயே வாழ்ந்துட்டுருக்கும். ஃப்யூச்சருக்கு ட்ரீம் வேணும், சம் பிளானிங்ஸ் வேணும், அதை நோக்கி தான் நம்ம லைஃப் போகுது. ஆனால் பிளான் பண்ணிவிட்டு அதை விட்டுறணும். ஆனால் ஃப்யூச்சர்லேயே வாழக்கூடாது இல்லையா? ஸோ இந்த மனசு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ப்ரெசன்ஸுன்னு ஒன்று இருக்கும். இந்த ப்ரெசன்ஸுக்கு வரவே வராது. அதான் அதில் உள்ள பெரிய மேஜர் ட்ராபேக். இந்த பாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும், துன்பமான சம்பவங்கள் நடந்திருக்கும், ஒரு காதல் தோல்வி நடந்திருக்கும், ஃபினான்ஷியல் லாஸ் நடந்திருக்கும், ஃபேமிலி இஷ்யூஸ் நடந்திருக்கும். இந்த பழசையே வச்சுக்கிட்டு அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பெரிய மனசோட ஒரு பெரிய ட்ராபேக் இது. ஸோ அந்த மாதிரி பாஸ்டில் இருக்கிறப்ப உங்களால் ப்ரெசன்ஸ்லேயே இருக்க முடியாது, பெருசாக உங்களால் ஒரு லைவ்லியாகவே இருக்க முடியாது. அதே மாதிரி over thinking about future dream, நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், இது பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், அது இதுன்னு ஓவராக பிளானிங் பண்ணி அதுக்காகவே ப்ரெசன்ஸில் வாழாமல் அந்த ஒரு ஃப்யூச்சருக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இதில் உங்களை அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கும். மனசுனாலே என்னென்னா, ஒன்று பாஸ்டில் வாழும், இல்லை ஃப்யூச்சரில் வாழும். ஆனால் ப்ரெசன்ஸுக்கு வருதுன்னா அதுக்கு பயமாக இருக்கும். சம்டைம்ஸ் எப்பயாவது ப்ரெசன்ஸுக்கு வரும். இப்போ எப்படின்னா, ஒரு ஆழமான காதல், ஒரு ஆழமான நட்பு, ஆத்மார்த்தமான நட்பு, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, அதிர்ச்சியான விஷயங்கள், அப்போ தான் சடனாக பார்த்தீங்கன்னா மைண்டு ப்ரெசன்ஸுக்கு வரும். ஒரு இயற்கையை ரசிக்கிறப்ப, வானவிலை ரசிக்கிறப்ப. பட் நம்ம எங்கே ரசிக்கிறோம்? நம்ம தான் வந்து சும்மா மெக்கானிக்கலாக தானே பார்க்குறோம். புயலே அடித்தாலும் உடனே வீடியோ எடுத்து அதை ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் பார்க்குறோமே தவிர அந்த ரசிப்பு தன்மைங்கிறதே நம்ம இழந்துட்டோம். அதெல்லாம் நீங்கள் நிகழ்காலத்தில் இருந்தால் தான் வரும். ஸோ மனசோட ஒரு முறை மிக முக்கியமான குணம் என்னென்னா, இந்த நிகழ்காலத்தில் இருக்காது. இதனால நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க மாட்டீங்க, என்ஜாய் பண்ண மாட்டீங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் வாழ்ந்த திருப்தியே கிடைக்காது.
ஸோ அதை எப்படி நிகழ்காலத்துக்கு கொண்டு வர்றது அதெல்லாம் நம்ம ஃபர்தராக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, மனசு வந்து நிகழ்காலத்திலே இருக்காது. ஸோ அது வந்து நீங்கள் இருக்கீங்களான்னு செக் பண்ணி பாருங்கள். உங்கள் அனுபவத்தில் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ நேரம் நிகழ்காலத்திலே உங்கள் மனசு இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, இப்போ நான் அந்த ஒரு பாயிண்ட்டே ரொம்ப நேரம் பேசுவேன், ஆனால் உங்களுக்கு அது ஓவர் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அதனால் ஒரு சில பாயிண்ட்டை இதை கட் பண்ணி நான் கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, மனசு வந்து பொறுமையாக எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்படும். வேகமாக அடையணும், இன்றைக்கே அடையணும், இப்போவே அடையணும், இந்த செகண்டே அடையணும், அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து மனசோட இன்னொரு ட்ராபேக். எது மனசுக்கு நிதானமாக இருக்கிறதே பிடிக்காது. நிதானமாக இருந்தால் அது செயல் இழந்துடும். ஸோ அதுக்கு நேர் அகெயின்ஸ்டான குணம் என்னென்னா பொறுமை. ஸோ பொறுமையை நீங்கள் வளர்த்துக்க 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 இந்த அவசரப்படுற குணம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது எப்படிங்கிற அந்த மெத்தட்ஸு அதெல்லாம் நம்ம ஃபர்தராக பார்ப்போம். ஆனால் மனசுடைய ஒரு இன்னொரு குணம் என்னென்னா அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்னென்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு டயக்னோசிஸ் ரிப்போர்ட் மாதிரி கொடுக்குறேன். உங்கள் மனசு வந்து ஓட பிடியில் நீங்கள் இருக்கீங்களா, இல்லை நீங்கள் மனசை யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை மனசு உங்களை யூஸ் பண்ணுதாங்கிற டயக்னோசிஸ் ரிப்போர்ட் தான். இப்போ நீங்கள் பாஸ்ட்லேயும் ஃப்யூச்சர்லேயும் அதிகமாக இருக்கீங்கன்னா மனசோட பிடியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ ரொம்ப அவசரப்படுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் அவசரமாக போய் ஒரு பிஸ்னஸை பண்ணுறது, அவசரமாக போய் ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது, அவசரமாக போய் பணத்தை கட்டுறது, அவசரமாக எதையாவது ஒன்று பண்ணுறது, அவசரமாக அதுலேருந்து வெளியிலையும் வருவோம். ஸோ இது மாதிரி இருந்தால் இதுவும் மனதோட பிடியில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். இது ஒன்று. ரெண்டாவது. மூணாவது வந்து மனசுக்கு கிடைக்காததையே நினச்சிக்கிட்டு இருக்கோங்க. அது ஒரு மனசோட மிக மோசமான ஒரு குணம். அது நமக்கு எவ்வளவோ கிடைச்சிருக்கும். ஒரு 10 வருஷம் முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், 20 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோம், 30 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கோம் அப்படின்னு நினைக்காது. நமக்கு என்ன கிடைச்சாலும் அதை பற்றியே நினைக்காம கிடைக்காததையே மற்றவங்கள பார்த்துட்டு கம்பேர் பண்ணிக்கிட்டு என்கிட்ட இன்னும் அது இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு கிடைக்காததையே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் எதுலேயுமே திருப்தி அடையவே மாட்டீங்க. உங்களுக்கு மனசு ஒரு ஹாப்பியாகவே இருக்காது. நீங்கள் உங்களுக்கு டெய்லி என்னென்ன கிடைக்கிது, இது வரைக்கும் லைஃப்பில் என்னென்ன கிடைச்சிருக்குங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மனசில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் கிடைக்காததையே நினச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கடவுள் உங்களுக்கு எவ்வளவோ கொடுத்துருப்பாங்க, உங்கள் அப்பா அம்மா எவ்வளவோ கொடுத்துருப்பாங்க, கணவன் மனைவி எவ்வளோ செஞ்சுருப்பாங்க, பசங்க எவ்வளோ செஞ்சுருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ செஞ்சு, நமக்கு வந்து அதாவது நம்ம கிடைச்சதையே நினைக்க மாட்டோம், கிடைக்காத ஒரு விஷயங்களையே நினச்சிக்கிட்டே இருப்போம். மற்றவங்களோட கம்பேர் பண்ணி என்ன விட அது இருக்குது இது இருக்குன்னு. ஸோ இதனால் என்ன ஆகும்னா, இதோடைய அவுட்புட்டு உங்களுக்கு மனசில் வந்து ஒரு திருப்தியே வரவே வராது.
ஒரு ஹாப்பினஸ்ஸே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ இதுவும் ஒரு மனசோட ஒரு மோசமான ஒரு குணம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணுங்கிறது நம்ம ஃபர்தராக பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெகட்டிவ் திங்கிங். இதுவும் மனசோடைய ஒரு முக்கியமான குணம். நீங்கள் லைஃப்பில் நல்லா சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் பாருங்கள், ஒரு வார்த்தை கூட நெகட்டிவாக பேச மாட்டாங்க. ஈவன் அவங்களுக்கு நெகட்டிவாக நடந்துக்கிட்டே இருந்தால் கூட, இல்லை இது மாறிடும், இது இப்படி ஆகிடும், இது கிடச்சிரும், இது நடந்துடும், பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கை தான் பேசுவாங்களே தவிர அவங்க நெகட்டிவ் திங்கிங்கே பண்ண மாட்டாங்க. இது வந்து மனசோடைய இன்னொரு முக்கியமான குணம் என்னென்னா, சதா நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு இது நடக்காது, எனக்கு இது கிடைக்காது, நான் போனால் அங்கே இதாகிடும், நான் போனால் பஸ்ஸு போயிடும், நான் போகிறதுக்குள்ளே இது நடந்துடும், எனக்கு இந்த இன்டர்வியூ செலக்ட் ஆகாது, இப்படி நெகட்டிவ்ஸை நினச்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ எல்லாருக்கும் லைஃப்பில் வந்து தோல்விகள் வரதான் செய்யுது. ஆனால் அதை ஒதுக்கி வச்சுட்டு ஃபர்தராக என்ன ஸ்டெப்பு நமக்கு நடக்கணுங்கிறத மட்டும் நினைக்கணுமே ஒழிய, நமக்கு ஏதோ சம் நெகட்டிவ்ஸ் எப்பயாவது நடந்திருக்கும், அதை நினச்சிக்கிட்டு ரிப்பீட்டடாக நெகட்டிவாக இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப டேஞ்சர். நமக்கு எப்போதுமே பாசிட்டிவான விஷயங்களே பேசணும், பாசிட்டிவான விஷயங்களை நினைக்கணும். உங்கள் லைஃப்பில் ஏதாவது நல்லது நடந்திருக்கும். உங்கள் லைஃப்பில் எல்லார் லைஃப்லேயுமேங்க சில அழகான தருணங்கள், வாழ்க்கையில் வந்து ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்ஸு, மறக்க முடியாத நினைவுகள்னு நிறைய நடந்திருக்கும். நம்ம அதை மறந்துருப்போம். ஏதோ ஹில் ஸ்டேஷன் போயிருப்போம், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சினிமா போயிருப்போம், எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப திரும்ப திரும்ப அதெல்லாம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும், அந்த பாசிட்டிவான விஷயங்கள். ஆனால் மனசு உங்களை நினைக்க விடாது, சதா நெகட்டிவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுவும் நீங்கள் மனசோட பிடியில் இருக்கீங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன். இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது நம்ம அடுத்தது வீடியோவில் நம்ம ஃபர்தராக பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து மனசு வந்து ஒரு தெளிவாகவே இருக்காது. அதுவும் மனசோட ஒரு பெரிய இது. எப்போ பார்த்தாலும் கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். ரோட்டில் போய் நின்னோன்னு லெஃப்டில் போகிறதா ரைட்டில் போகிறதா, இதை செய்யலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதா, எப்போதும் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். வடக்கு போகிறதா தெற்க போகிறதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே மைண்ட் உங்களை வச்சுருக்கும். அது மாதிரி ஒரு தெளிவு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, தெளிவறியார் சிவனறியார், தெளிவு குருவின் திருமேனி காணல்னு ஒரு மந்திரமே வரும். தெளிவுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு குணம். அது வந்து ஆசைகள் அதிகமாகிறப்ப கண்ணா முன்னான்னு நம்ம மனசில் எண்ணங்களும் ஆசைகளும் ஒரு லெவலுக்கு மேலே அதிகமாகிறப்ப இந்த தெளிவு போய் குழப்பங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த குழப்பம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பம் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கு என்ன இண்டிகேஷன்னா, எந்த ஒரு டெசிஷனுமே நீங்கள் எடுக்க மாட்டீங்க, டிலே பண்ணிகிட்டே இருப்பீங்க, லேட்டாக டெசிஷன் எடுப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவில்லைங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன். மனசு வந்து உங்களுக்கு குழப்பத்தில் வச்சுருக்கிறது ஒரு முக்கியமான இது.
அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா சீரியஸாக இருக்கும் மனசு. இன்னொன்று என்ன, மனசோட பிடியில் ஒருத்தர் பயங்கரமாக இருக்காருன்னா என்ன அர்த்தம்னா, அவர் எந்நேரமும் சீரியஸாக இருப்பார், எந்நேரமும் உருன்னு வச்சுருப்பார். எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு சின்ன விஷயத்த கூட இதை நம்ம பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதை ரிலாக்ஸாக செஞ்சாலே பர்ஃபெக்டாக வரும். சீரியஸாகவே இருப்பாங்க, ரொம்ப சீரியஸ் திங்கிங். இந்த சீரியஸ் கேரக்டருங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் மனசோட பிடியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். பட் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கப்போ தான் நடக்கும். பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லேருந்து நீங்கள் யூடியூப்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், பெரிய விஷயங்களை கண்டுபிடிச்சதெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்தில் தூங்கி ஏஞ்சோன்னா அதுக்கான ஃபார்முலாவை எழுதுவாங்க. ஸோ எல்லாமே இந்த உலகத்தில் ரிலாக்ஸாக இருக்கப்போ தான் நடக்கும். சீரியஸாக நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் வேணால் போகலாம், சீரியஸாக ரொம்ப சீரியஸ் ஆகிட்டே இருந்தோம்னா. அதனால் அது என்னன்னு பார்த்துக்கோங்க. சீரியஸ்னஸ்ங்கிறது இருக்கக்கூடாது. சீரியஸாக இருந்து ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணுறது வந்து அச்சீவ் பண்ணாமலே இருக்கலாம். ஏன்னா அதனால உங்கள் ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும், உங்கள் மூடு ஸ்பாயில் ஆகும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் சீரியஸான ஃபேஸை பார்த்து பார்த்து அவங்களுக்கு இன்னும் அவங்களும் சீரியஸ் ஆகிடுவாங்க. அதனால சீரியஸ்னஸ்ஸுங்கிறது ஒரு மோசமான மனசோட இன்னொரு குணம். ஸோ அது நீங்கள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சீரியஸ்னஸ் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கான இண்டிகேஷன் என்னென்னா, உடம்புல நோய் இருக்கும், எந்நேரமும் முகம் கடுகடுன்னு இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப டேஞ்சர். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதாவதுங்க மனசு வந்துங்க இதை பற்றி பேசிகிட்டே போகலாம். அதாவது நீங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல வேலைக்கானன். ஆனால் நீங்கள் மனசை புரிஞ்சிக்கல அப்படின்னா உங்களை அது ஒரு வழி பண்ணி டெமாலிஷ் பண்ணி விட்டுரும். கடைசி வரைக்கும் உங்களை வாழவே விடாது. நீங்கள் வாழ்க்கையில் வந்து எப்படி சொல்கிறது, அதாவது நீங்கள் சாகிறதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி, ஒரு மாதம் முன்னாடி தான் நீங்கள் வாழ்க்கையை வாழவே இல்லை, மனசோட கம்ப்ளீட் பிடியில் நீங்கள் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அது புரிய வைக்கும். அப்போ புரிஞ்சு என்ன யூஸு? அதனால் மனசு வந்து உங்களை கடைசி வரைக்கும் வாழவே விடாது. அது வரைக்கும் உங்களை எதையோ ஒன்று நோக்கி ஓட வச்சு, உங்களை குழப்பத்திலே வச்சு, உங்களை சீரியஸாக வச்சு, உங்களை நிகழ்காலத்திலே வர விடாமல், உங்களை எந்நேரமும் வந்து வாழவே விடாது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா மனசு உங்களை வாழவே விடாது. அதனால் நீங்கள் மனசை வந்து பயன்படுத்திக்கணும். மனசு உங்களை பயன்படுத்தக்கூடாது. சுருக்கமாக சொல்லணும்னா அதுதான். நீங்கள் மனதை பயன்படுத்தி இப்போ நான் பேசுகிறேன்னா நான் மனசை பயன்படுத்தி தான் பேசுகிறேன். உங்கள்கிட்ட பேசி முடிச்சோன்னா நான் மனசை அப்படி ஓரமாக வச்சுட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துப்பேன். மனசை வந்து உங்களை பயன்படுத்தக்கூடாது. மனசு உங்களை பயன்படுத்துதுங்கிறதுக்கான இண்டிகேஷன் தான் இதெல்லாம். நீங்கள் சீரியஸாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, டென்ஷனாக இருக்கிறது, நெகட்டிவாக இருக்கிறது, அவசரப்படுறது, நிகழ்காலத்திலே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் மனசோடைய பிடியில் நீங்கள் இருக்கீங்கிறதுக்கான இண்டிகேஷன். அதனால் மனசை வந்து ஆழமாக ஒவ்வொன்றா நான் சொன்னதை யோசித்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதில் என்ன ஃபர்தராக நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சாலும் ஆட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம ஃபர்தராக மனசை பற்றி டீப்பாக பேசுவோம். இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். ஓகேங்க, வாழ்க வளமுடன். Thank you.